Praise the Lord. இது யூத் எவாஞ்சலிசம் பிரேயர் டீம் மற்றும் யூத் எவாஞ்சலிசம் ஃபாலோவர்ஷிப்பிடமிருந்தான ஒரு அறிவித்தல். அதாவது 2 வருடமாக வாட்ஸ்அப்பிலே யூத் எவாஞ்சலிசம் பிரேயர் டீம் என்கிற இந்த வாட்ஸ்அப் குரூப்பினூடாக வாலிபர்களுக்கான ஒரு ஊழியம் செய்து வருகிறார்கள். அதே போல யூத் எவாஞ்சலிசம் ஃபாலோவர்ஷிப்பையும் இவர்கள் அதோடு சேர்ந்தே இணைந்து நடத்தி வரார்கள். இவர்களுடைய திட்டம், இவர்களுடைய நோக்கம் என்னவென்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கையிலே இருக்கக்கூடிய வாலிபர்களுக்குள்ளே ஒரு எழுப்புதல் உண்டாக வேண்டும். இதனால் தான் இவர்கள் இந்த ஊழியத்தை செய்து வருகிறார்கள். இந்த வாலிபர்களை கொண்டு ஒரு எழுப்புதல் உண்டாக வேண்டும், இவர்களை கொண்டு ஒரு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும், இவர்களுக்குள்ளே ஒரு எழுப்புதல், ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்துக்காக, ஆண்டவருடைய தரிசனத்துக்காகவே இவர்கள் இந்த யூத் எவாஞ்சலிசம் ஃபாலோவர்ஷிப் என்கிற இந்த ஊழியத்தை நடத்தி வருகிறார்கள் இந்த இலங்கை தேசத்திலே. இதுவரைக்கும் இந்த இலங்கை தேசத்திலே 6 மாவட்டங்களிலே இந்த யூத் எவாஞ்சலிசம் ஃபாலோவர்ஷிப் இந்த யூத் கேம்ப் இவர்கள் நடத்தி வாரார்கள். அப்ப ஏழாவதாக இவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த கூட்டத்தை நடத்த ஆயத்தமாகி இருக்கிறார்கள். இந்த கூட்டம் மட்டக்களப்பிலே எங்க நடக்கிறது, எப்போது நடக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இயேசுவின் சாட்சியின் சபை, விநாயகர் வீதி, கொம்மாந்துறை, செங்கலடி, மட்டக்களப்பு, இங்கே தான் இந்த கூட்டம் நடக்கிறது. இது எப்போது நடக்கிறது என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, 2025ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை காலை 8:30 தொடக்கம் மாலை 4:30 மணி வரைக்கும் இந்த யூத் எவாஞ்சலிசம் ஃபாலோவர்ஷிப் இந்த கூட்டம் வந்து இந்த வாலிபர்களுக்கான ஒரு எழுப்புதல் சுவிசேஷ கூட்டம் நடக்கும். அப்ப இங்கே வந்து இதை யார் நடத்துகிறார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், மெயின் லீடர் வந்து பிரதர் கிறிஸ்டியும் ஃபவுண்டர் சிஸ்டர் மகேஷியும் இவர்களோடு சேர்ந்து இவர்களுக்கு துணையாக உதவியாக இன்னும் 15 வாலிபர்கள் இணைந்து இவர்களோடு சேர்ந்து இந்த யூத் எவாஞ்சலிசம் ஃபாலோவர்ஷிப் இந்த ஊழியத்திலே இவர்கள் இந்த ஊழியத்தை நடத்துகிறார்கள். அப்ப இவர்களுடைய திட்டம், இவருடைய நோக்கம் எல்லாமே வந்து வாலிபர்களுக்குள்ளே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், ஒரு எழுப்புதலை கொண்டு வர வேண்டும் என்கிற அந்த நோக்கத்துக்காகவே இவர்கள் இந்த ஊழியத்தை நடத்தி கொண்டு வருகிறார்கள். அப்ப ஏழாவதாக தான் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த கூட்டத்தை இவர்கள் நடத்த ஆயத்தமாகி இருக்கிறார்கள். அப்ப இயேசுவின் சாட்சியின் சபை பாஸ்டர் வந்து அரிஜன் பிரபு இவருடைய அந்த சபையிலே தான் இந்த கூட்டம் நடக்க இருக்கிறது. அன்பான வாலிபர்களே, நீங்க எல்லோருமே 10ஆம் மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை செங்கலடியிலே இருக்கிற அந்த சபைக்கு நீங்க எல்லோருமே சென்று இந்த கூட்டத்திலே நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்ப ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1வது வசனத்தின்படி, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்கிற இந்த வாக்குத்தத்த வசனத்தின்படிதான் இவர்கள் இந்த ஊழியத்தை நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதாவது எல்லா வாலிபர்களுமே எழும்பி பிரகாசிக்க வேண்டும். இது ஆண்டவருடைய தரிசனம். இவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த தரிசனம், ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்த வசனமாக இருக்கிறது. இதன்படியே இன்றைக்கு இவர்கள் இந்த இலங்கை தேசத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வாலிபர்களும் எழும்பி பிரகாசிக்க வேண்டும், ஒரு எழுப்புதல் உண்டாக வேண்டும் என்கிற அந்த ஊழிய பாதையில் இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப வாலிபர்களே, நீங்க எல்லோருமே இந்த ஊழியத்திலே, இந்த இவர்களுடைய இந்த கூட்டத்திலே நீங்கள் கலந்து கொள்ளும்படியாக உங்களை அன்போடு அவர்கள் அழைக்கிறார்கள். அதே போல இன்றைய நாளில், அன்றைய நாளிலே காலையிலே உங்களுக்கு ஒரு டீயும் ஒரு வண்ணும் கிடைக்கும். மதியம் உங்களுக்கான உணவு கிடைக்கும், மதிய உணவு கிடைக்கும். அதே போல மாலையிலே வந்து ஒரு டீ அல்லது ஒரு பிளண்டியும் உங்களுக்கு அவர்கள் தருவார்கள். எல்லாமே இலவசம். நீங்க போறது அந்த கூட்டத்திலே கலந்து கொள்வது மாத்திரம்தான் உங்களுக்கான வேலை. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏனென்று சொன்னால் தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் என்று நாங்கள் பார்க்கிறோம். நீங்க எல்லோருமே தேவனால் பிறந்தவர்கள். அப்ப நீங்க உலகத்தை ஜெயிக்க பிறந்திருக்கிறீர்கள். அப்ப எல்லோருமே நீங்க இன்றைக்கு அசதியாய் சோம்பேறியாய் இருக்கிறதை விட ஆண்டவருக்காக ஓடுங்க. இன்றைக்கு உலக காரியங்களுக்குள்ளே இன்றைக்கு எத்தனையோ வாலிபர்கள் பாருங்க, கையிலே போன் இருக்கிறது, உலகமே உங்களோட கையில தான் இருக்கிறது. பாவம், எல்லாமே பாவம். நீங்க போன் யூஸ் பண்றீங்க, நல்லதுக்கு யூஸ் பண்ணுங்க. உலக காரியத்துக்கு யூஸ் பண்றீங்க, பாவத்திலே விழுந்து கிடக்குறீங்க. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதை மாற்றி போடுங்க. இந்த போன் யூஸ் பண்ற வாலிபர்கள் ஆண்டவருடைய காரியத்துக்கு இந்த போனை யூஸ் பண்ணுங்க. ஆண்டவருடைய வார்த்தையை போடுங்க, ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்க. இந்த போன் மூலமாக அநேகர் இன்றைக்கு பாவம். நீங்க என்ன பாவத்துல விழுந்திருந்தாலும் சரிதான், எங்களுக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலையாக முடியல, எங்களால மீள முடியல, எங்களோட வாழ்க்கை இப்படியே போய்விடுமோன்னு சொல்லி இன்றைக்கு அநேக வாலிபர்கள் கட்டப்பட்டு இருக்கிறார்கள். நீங்க எல்லோருமே இந்த கூட்டத்துக்கு வரலாம். இது உங்களுக்கான கூட்டம். கர்த்தர் ஆயத்தப்படுத்தினது. நீங்க மனிதனை பார்க்காதீங்க, கர்த்தரை பாருங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த கூட்டத்திலே அனைவரும் கலந்து கொண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.